வணக்கம் Kunthukal meenavan மக்களை. இப்போ பாருங்கள், இப்போ திருவனுக்கு தான் தூண்டி போகிற அண்ணன் நம்ம வீடியோ எடுத்து இருக்கோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வீச போகிறா பாருங்கள். பாருங்க எவ்வளோ மீன் நிற்கிது பாருங்க. உங்களுக்கு மீனை காட்டுற பாருங்க. இந்த பாருங்க, இதான் மீன். இந்த பாருங்க மீன் எவ்வளோ மீன் நிற்கிதுன்னு அண்ணன் வீச போகிறா தூண்டிய. இப்போ பாருங்க போட்டாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ மீன் மட்டும் மட்டும் பாருங்க. இப்போ போட போட மாட்டுது மக்களை. பாருங்க பாருங்க எவ்வளோ சிவப்பு பாருங்க. மீன் சரியான சிவப்பு மக்களே. மீன் சிவப்பு கட்டி நிற்கிது பாருங்க. அண்ணன் பிடிப்பாங்களான்னு பார்ப்போம். இந்த மாட்டில் அண்ணனுக்கு அடுத்து இற கொடுக்குறாப்புல, இற கொடுத்துறாப்புல. அந்த இடம் அதில் உள்ள குடலை வச்சு போட்டால் தான் நம்மளுக்கு அந்த திரு வந்து தட்டாமல் லவக்குன்னு தூக்கி முழுங்கு. அதான் நம்ம பார்க்குறோம். என்ன பிடிப்பாரா? வீசிட்டாப்புல பாருங்கள். பாருங்க காட்டுற பாருங்க மக்களே. மீனை போட்டோன்னே கிடைக்கும் மக்களே. இதை பாருங்க அண்ணன் பிடிச்சிட்டாப்புல. அண்ணன் மாட்டிச்சு பாருங்க. திருவன் மாட்டிச்சு பாருங்க. இழுக்கிறா பாருங்க அண்ணன்.
பேசாதீங்க, லாஸ்ட்டாக பேசிக்கிறீங்க.
சரி பாருங்க பாருங்க எத்தாத்தின் திருவனை பாருங்க. திருவனை பற்றில பற்றில திருவனை பற்றில எப்படி தூக்குறான்னு இல்லை, திருவனை பற்றில எப்படி இருக்குன்னு. இந்த திருவன் குழம்புக்கு அவ்வளோ இல்லை சூப்பராக இருக்குது மக்களே. பாருங்க நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் பிடிக்கிறாப்புல அண்ணன் போட்டு அடிக்கிட்ட. இதை பாருங்க பாருங்க ரொம்ப மாட்டிச்சு தூண்டி அடி ஏறிடுச்சு. தட்டிட்டாப்புல பாருங்க. கச்சாக்கில் போடுறா பாருங்க. அதுக்குள்ளே பாருங்க எத்தனை ஒரு 2 3 அதுக்குள்ளே 3 4 மீன் பிடிச்சிட்டா பாருங்க. பாருங்க இன்னும் மீன் சிவப்பு சிவப்பாக நிற்கிது பாருங்க. இப்போ பாருங்க அண்ணன் போட போட பிடிப்பாங்க. நான் தான் வந்து நான் லாங் வீடியோ போடுறேன் பாருங்க. நீங்கள் வீடியோவை மரம் வீசிட்டாக பாருங்க இறைய. இப்போ பாருங்க பெரிய திருவ நிற்கிது மக்களே. பாருங்க பாருங்க இப்போ அண்ணன் அப்படி பாருங்க பெருசாக மாட்டும் பாருங்க அண்ணனுக்கு. மாட்டிச்சானே இந்த பாருங்க மீன் நல்லா தெரியுது நம்மளுக்கு. பாருங்க அண்ணன் பெரிய திருவண்ணம் தூக்குவா பாருங்க மக்களே. பார்ப்போம் நம்ம. பாருங்க மீன் எவ்வளோ சிவப்பாக இருக்குன்னு பாருங்க. மீன் மாட்டிச்சு அண்ணனுக்கு பாருங்க. இந்த அடுத்து தூக்கிட்டா பாருங்க. பாருங்க பாருங்க எப்படி துள்ளுது பாருங்க மக்களே. பாருங்க அடுத்த மத்தியில நான் சொன்னேன்னா இல்லையா எவ்வளோ மீன் சிவப்பு சிவப்பாக நிற்கிதுன்னு. போட போட கடிச்சிக்கிட்டே இருக்கும் பாருங்க. அண்ணனுக்கு இன்னைக்கு வேட்டை தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு வேட்டை தான் உங்களுக்கு. பாருங்க கச்சா அதுக்கு தக்கன கச்சா செஞ்சு வச்சிருக்கா பாருங்க மக்களே. தூக்கி போண்ண தூக்கி போண்ண நீ உனக்கு இன்னைக்கு ஏவம் தானே இன்னைக்கு. பாருங்க அடுத்து போட்டாங்க, அடுத்த மீனுக்கு போட்டாங்க பாருங்க. பாருங்க மக்களே எவ்வளோ மீன் மீன் சிவப்பு சிவப்பாக இருக்கு மக்களே. நம்ம அது வெடுக்கு அடித்தா மட்டும்தான் அந்த வெடுக்கை வச்சு கணக்கு பண்ணி வருவேன் அந்த மீன். இந்த அடுத்து பாருங்க, அடுத்து காட்டுறேன் பாருங்க. அடுத்து சின்னதான் தெரியுது மீன். பாருங்க பாருங்க, அப்படியே தட்டிட்டு போயிடுச்சு. மாட்டிடுச்சு, மாட்டிடுச்சு. பார்க்கல பாருங்க, வருது, பெருசாக வருது பாருங்க. பாருங்க பாருங்க, அண்ணன் தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கா பாருங்க. அண்ணனுக்கு இன்னைக்கு யோகம் தான் இன்னைக்கு பாருங்க. இப்போ தான் வந்தாப்புல, அதுக்குள்ளே பாருங்க பையில் எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சிருக்கா பாருங்க. பத்திலா நம்ம ஊரில் அவ்வளோ மீன் போட போட சிவப்பு சிவப்பாக இருக்குது பாருங்க. அது பாம்பு. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து லாஞ்சி, இன்றைக்கி வந்து கடல் நாள்னால மீன் வெடுக்கு தண்ணி பட்டோன்னே அந்த மீன் ஃபுல்லாக வந்து மீன் மிதக்க ஆரம்பிச்சிடும். அதை பார்த்து அண்ணன் வெடுக்கடிச்சு வீசுவாங்க பாருங்க. இந்த இதான் இறை பாருங்க. அடுத்த மீன் நான் அதுக்கு தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். நான் ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ எனக்கு கிடச்சிருக்கு. அதனால் நான் அண்ணனை வச்சு நான் போடுறேன் வீடியோ. இப்போ தெரியுதா மக்களை, இதான் வந்து பாம்பன் பாலம். பாம்பன் பாலத்துக்கு நம்ம கீழே தான் இருக்கோம், பிரிட்ஜு கீழே தான் நம்ம தூண்டி போட்டுக்கிருக்கோம் பாருங்க. இதான் நம்ம ஏரியா, நம்ம போட்டு பாம்பன் ஏலத்தடி திறக்கிறதா?
அவ்வளோத்தையும் பிடிச்சிரு, இன்னும் விட்டுறாத.
ஆமாம், எல்லாத்தையும் ஒன்றையும் விட்டுறாது, எல்லாத்தையும் பிடிச்சிருங்க.
அது
மாட்டிடுச்சு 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 மாட்டிடுச்சு. ஆஹா ஆஹா, அட்டா அட்டா, எவ்வளோ இதாக சூப். வெறும் திருவம் தாங்க, வெறும் திருவ மீன் தாங்க.
சூப்பர்.
பாருங்க எவ்வளோ வச்சுருக்காங்க கச்சாக்கில்.
எனக்கு ஒரு ஜாக்பாட் தான்.
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு லாட்ரி தான். இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்கிறது. இன்றைக்கி இதை கொண்டு போய் என்னென்ன வித்துருவீங்களா இல்லை குழம்புக்கானே வித்துருவியா? ஆ, எவ்வளோண்ணா ரேட்டு?
பொடுசா இருந்தால் 120 ரூபா, பெருசாக இருந்தால் 100 200 ரூபா.
சரி சரி. ஆ ஆ, புடிங்க புடிங்க.
150 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
நல்லா இருக்கும், பெருசாக வரணும்.
நல்லா
திருவன் பற்றில ரேட்டை பற்றிலாம் திருவனுக்கு தூண்டி மீனுக்கு ஒரு மதிப்பு தாங்க.
எதுக்கு வருது தெரியுமா என்ன மீன் தண்ணியில் ஓடி வருதா?
அந்த ஆமாம், அந்த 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 வெடுக்கு தண்ணியில் வர்றது தான் அந்த திருவன்.
சண்டைக்கு தான் இது வரும்.
நான் மாட்டி வச்சு அடுத்து மாட்டி வச்சு பாருங்க. பாருங்க, இன்னைக்கு அதிர்ஷ்டம் தாங்க சொல்கிறது. பாருங்க, போட போட திருவன் தாங்க இன்னைக்கு. என்னன்னு இன்னைக்கு ஒரு லாஸ்ட் தாங்க.
கரை.
4 கிலோ போலீஸ் வரட்டுமா?
என்னது?
கரை உள்ள ஆள்களுக்கு லாக்கு லாக் ஆயிடுவாங்க.
பாருங்க வச்சா நீங்கள் நிறைக்காம போகிறதில்ல.
சேவை நிறைச்சிரு.
என்னென்ன நீங்கள் விடக்கூடாது. பாருங்க, இதுதான் இந்த சூடையை வச்சு தான் வெடுக்கடிச்சு போடுவாங்க. இந்த அடுத்து வீச போகிறாங்க பாருங்க. பேச போட்டா போட்டா பாருங்க பாருங்க, போட்டோன்னே பாருங்க அப்படியே ஈ அலைஞ்ச மாதிரி அலையுது பாருங்க மீன். உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல மக்களே, நான் காட்டுறேன், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, அதான் மீன். அந்த மீன் எவ்வளோ நிற்குதுன்னு பார்த்தீங்களா? எனக்கு மாட்ட போகுது, வருஷம் கடிக்குதுங்க. ஏன்னா பருந்துருவனா சீக்கிரம் கிடச்சிது, பொடித்திருனாலும் லேஸ் லேஸ் கிடைக்குது. பருந்துருவேன் பருந்துருவேன். டேய் சண்டா தட்டிட்டு போயிருச்சுப்பா.